வணக்கம் நண்பர்களே, Nilavae Vaa சேனலுக்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். cylinder பயன்படுத்தும் நிறைய பேருக்கு இது தெரியாது. நீங்கள் செலவே செய்யாமல் ஐம்பது லட்சம் வரை காப்பீடு பெறலாம். நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய முக்கிய தகவலை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்தியாவில் இப்பொழுது பெரும்பாலான வீடுகளில் சமையல் cylinder இணைப்பு இருக்கிறது. சமையல் சிலிண்டர்கள் ஆரம்பத்தில் ஆபத்தானவை என்ற கருத்து மக்களிடையே இருந்தது. திடீரென cylinder வெடித்து விடுமோ என்ற அச்சம் இருந்தது. ஆனால் அவற்றை சரியாக பயன்படுத்தி வந்தால் எந்த பிரச்சனையும் இல்லை. விறகு அடுப்பில் சமைத்து உடல் உபாதைகளை வருவதை விட சமையல் cylinder சிறந்தது என்ற மனநிலைக்கு மக்கள் வந்துவிட்டனர். சமையல் cylinder வெடி விபத்துக்கள் ஏற்படாமல் என்ன செய்வது என்ற அச்சமும் மக்களிடையே இருக்கத்தான் செய்கிறது. அதற்கு காப்பீடு கிடைக்குமோ அல்லது வேறு ஏதேனும் சலுகைகள் உள்ளன என்ற சிலர் யோசிப்பார்கள். சிலிண்டரை முன்பதிவு செய்யும் போதே தானாகவே அந்த குடும்பத்திற்கு ரூபாய் ஐம்பது லட்சம் விபத்து காப்பீடு உறுதி செய்யப்படுகிறது. இது நிறைய பேருக்கு தெரிவதில்லை. இந்த இன்சூரன்ஸ் தொகையை வாடிக்கையாளர்கள் பிரீமியம் எதுவும் செலுத்த தேவையில்லை என்பது கூடுதல் சிறப்பாகும். சிலிண்டரின் உள்ளே உள்ள வாயு மிகவும் ஆபத்தானது. முன்னெச்சரிக்கை இருந்த போதிலும் முறையற்ற பராமரிப்பு காரணமாக தீ விபத்து ஏற்படலாம். இது போன்ற சந்தர்ப்பங்களில் தீ விபத்தினால் ஏற்படும் சேதங்களுக்கு இழப்பீடு கோருவதற்கு பயனாளியர்களுக்கு உரிமை உண்டு. மேலும் அவர்கள் தங்கள் குடும்பத்தினர்களுக்கு பெட்ரோலிய நிறுவனங்களிடமிருந்து ஐம்பது லட்சம் வரை பெற முடியும் என்பது சிறப்பாகும். பெட்ரோலிய நிறுவனங்கள் cylinder இணைப்பை வழங்கிய பிறகு நுகர்வோர் மற்றும் அவர்களது குடும்பத்தினர்களுக்கு விபத்து காப்பீடு வழங்குகின்றன. எரிவாயு கசிவு அல்லது வெடிப்பு போன்ற விபத்துகளின் பொழுது ஐம்பது லட்சம் காப்பீடு கிடைக்கும். பெட்ரோலியம் மற்றும் இன்சூரன்ஸ் நிறுவனங்களிடையேயான ஒப்பந்தம் மூலம் கிளைம் செய்யப்பட்ட தொகைகளை வழங்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அதாவது ஒரு உறுப்பினர்களுக்கு பத்து லட்சம் வீதம் முழு குடும்பத்தையும் உள்ளடக்கியதுதான் இந்த காப்பீடு. இதன்படி அதிகபட்ச வரம்பு ஐம்பது லட்சமாக உள்ளது. சொத்து சேதத்திற்கு இரண்டு லட்சம் ரூபாய் வரை கிளைம் செய்யலாம். அதே நேரம் மரணம் ஏற்பட்டால் தனிநபர் விபத்து காப்பீடு ரூபாய் ஆறு லட்சமும் மருத்துவ சிகிச்சைக்கு அதிகபட்சமாக முப்பது லட்சமும் ஒரு உறுப்பினர்களுக்கு ரூபாய் இரண்டு லட்சமும் வழங்கப்படுகிறது. cylinder விபத்து ஏற்பட்டால் அருகிலுள்ள காவல் நிலையம் மற்றும் உங்கள் cylinder விநியோகதாரரிடம் புகார் அளிப்பது மிகவும் முக்கியம். அதன் பின்னர் நீங்கள் வசிக்கும் பகுதியுடன் தொடர்புடைய காப்பீட்டு நிறுவனம் முழுமையாக விசாரணை நடத்தும். cylinder தொடர்பான விபத்தை உறுதி செய்த பிறகு காப்பீட்டு நிறுவனத்திற்கு அறிவிப்பு வரும். விசாரணை அறிக்கைக்கு பிறகு உரிமை கோரல் செயல்முறை தானாகவே பின்பற்றப்படும். வாடிக்கையாளர் அதை தொடங்க வேண்டிய அவசியமில்லை. மேலும் cylinder விபத்து காப்பீட்டுக்கு தகுதி பெற தா காவல்துறையின் புகார், மருத்துவ செலவுகள், பில்கள் மற்றும் துரதிருஷ்டவசமான மரணம், பிரேத பரிசோதனை அல்லது இறப்பு சான்றிதழ் நகல் ஆகிய ஆவணங்கள் அவசியம். இவை இல்லாவிட்டால் காப்பீட்டுத் தொகை கிடைக்காது என்பது குறிப்பிடத்தகும் செய்தியாகும்.
மேலும் இந்த வீடியோவில் இதுவரைக்கும் சமையல் cylinder வைத்திருக்கும் அனைத்து குடும்பங்களுக்கும் ஐம்பது லட்சம் வரை காப்பீடு வழங்கப்படும் என்ற பற்றிய முழு விவரத்தை தான் பார்த்தோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள், மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள், Nilavae Vaa சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி, வணக்கம்.